கோபத்தை குறைத்து இன்புற்று வாழ படிக்க வேண்டிய திருப்புகழ். ஓலமிட்டு இரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவர் யாரென்று ஊமரைப் பிரசித்தரென்று மூடரைச் சமர்த்தரென்றும் ஊனரைப் பிரபுக்களென்றும் அறியாமல் கோல முத்தமிழ்ப் பிரபந்த மாலருக்கு உரைத்து அனந்தகோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனைப் பணிந்து கூடுதற்கு முத்தியன்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தியம்பி லோகம் கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்து உகந்த சிறியோனே. வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டயில் துறந்த வாகை மற்புயப் பிரசண்ட மயில் வீரா. ஞால வட்டம் முற்ற உண்டு நாக மெத்தை யிற்று ஈன்ற நாரணர்க்கு அருட் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனைக் களைந்த நாகப்பட்டினத் தமர்ந்த பெருமாளே. வாழ்கவளமுடன்.